Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அரசியல் செயல்பாட்டாளர் மதுர் சத்யா இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு சமூக வலைதளம் மூலமா உங்களுடைய ஒரு வீடியோ தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விஜயை மக்களை சந்திக்க போகலை அப்படிங்கிறதுல ரொம்ப கொதித்தெழுறீங்க. தனிப்பட்ட முறையில் விஜய் மேலே ஏன் அவ்வளோ ஒரு வெறுப்பு?
இல்லை, அந்த கிளிப்பு வந்து பாதி கிளிப்பு, அந்த கிளிப்பு முடிவில் சொல்லியிருப்பேன். தனிப்பட்ட முறையில் விஜய் மேலே எனக்கு எந்த விருப்ப வெறுப்பும் கிடையாது. விஜய் ரசிகர்களாக நாங்கள்லாம் படம்லாம் பார்த்துருக்கோம், விசில் அடிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா? இங்கே நம்ம வந்து விஜய் அப்படிங்கிறவர் ஒரு தனிநபர் அப்படிங்கிறத விட இந்த தவெக அப்படிங்கிற கட்சி என்ன மாதிரியான முன்மாதிரியை வந்து செட் பண்ணுது அப்படிங்கிறது தான். அதாவது அவர் போய் பார்க்கல, நான் அந்த கிளிப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா அவர் போய் பார்க்கல அப்படிங்கிறத விட பார்க்கல அப்படிங்கிறதுக்கு சொல்லப்படுற காரணங்கள், அந்த காரணங்கள் எந்த வழியே சொல்லப்படுது, இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ தகவலாக கொடுக்காம தகவல் சொல்லப்படுகிறது. விஜய் பனையூருக்கு வந்து சென்று அடைந்து விட்டார் என்று தகவல் சொல்லப்படுகிறது. அவர் நாளைக்கு மக்களை சந்திப்பார், எப்போ அஞ்சாம் தேதி ஏழாம் தேதி சந்திப்பார்னு சொன்னாங்க. பதினொன்றாம் தேதி பதிமூணாம் தேதி சந்திப்பார்னாங்க. அப்புறம் பதினேழுன்னு ஒரு தேதி அப்படின்றது தகவல் வெளிவந்துச்சு. கடைசியில் தீபாவளி முடிஞ்சு பார்ப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தகவல் தகவல் தகவலாக வந்துட்டு நேற்று தான் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு கரெக்டாக. அப்போ இந்த பிரசிடென்ஸ், இந்த முன்மாதிரியை வைத்து விட்டால் அது விஜய் பிரச்சனைன்றது கிடையாது. நாளைக்கு விஜய் போயிட்டு வேற யாராவது இல்லை இருக்கிற திமுக admk Congress சரி இந்த காரணங்களுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுல நம்மளும் அரசியல் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது அரசியல் மாண்பை ஒருபடி கீழே தள்ளுறது. அது விஜயோட பாதிப்பு மட்டும் கிடையாது, தவெக தொண்டர்கள் பாதிப்பு மட்டும் கிடையாது.
இல்லை இந்த தகவலை விஜயா சொல்றாரு, இல்லை தவெக அஃபிஷியல் வெப்சைட்ல நீதி வெல்லும் அப்படின்னு தாவேக்காவுடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருந்தாங்க, டிவிகே விஜயில போட்டிருந்தாங்க. அதன் பிறகு இன்று விவசாயிகள் பிரச்சனை சார்பாக தான் போட்டிருக்காங்க. இது தாண்டி அஃபிஷியலாக எதுவுமே வரலையே.
அதை தான் நானும் கேட்குறேன். அஃபீஷியலாக நீங்கள் இது வரைக்கும் கரூர்லேருந்து மக்களை சந்திக்க போகிறோம், அவர்கள் இங்கே வரப்போகிறார்கள், இது எதுவுமே அஃபீஷியலாக வரலையே.
இந்த தகவலுங்கிறத யார் கிரியேட் பண்றா? விஜய்க்கு எதிராக விஜய் வாராரு வரல இப்படிங்கிற யார் கிரியேட் பண்றா? அஃபிஷியலாக சொல்லவே இல்லையே இது வரைக்கும்.
அதுதான் என்ன அப்படின்னா, இது வந்து அஃபீஷியலாக சொல்லப்படல, இதுக்கு எதிரானவங்க கிரியேட் பண்ணுறது கிடையாது, ஆதரவாக இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது தவெக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போ அதை தாண்டி ஊடகங்கள் இப்போ வந்து புதிய தலைமுறையோ பாலிமரோ நிமிஷத்துக்கு நிமிஷம் பிரேக்கிங், விஜய் தரப்புலேருந்து தகவல். இப்போ நம்ம இதை ரிஜெக்ட் பண்ணிடலாம், இது வந்து எதிர் சதி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்விட்டர் ஹேண்டில்ஸ் போடுறத வேணா ரிஜெக்ட் பண்ணலாம். அங்கீகரிக்கப்பட்ட மீடியாவை போடுறாங்க இல்லையா, அதை நம்ம வந்து சரி இப்போதான் நம்மளுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு, ஓ இந்த தகவல்னு சொல்றதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு. ஆனால் இன்னும் நாள் வரைக்கும் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, edappadi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், அவர் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் போய் சந்திக்கிறாருன்றது அதிகாரப்பூர்வ தகவல் வருது. தமிழ் மாநில congress வரைக்கும், நான் என்ன சொல்ல, தமிழ் மாநில காங்கிரஸ்ன்றது குறைச்ச மதிப்பில்ல, ஒரு சின்ன கட்சியா இருக்கிறவங்களுக்கு கூட ஜி கே வாசன் இன்னைக்கு போய் வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறார் அல்லது நிவாரணம் தருகிறார், அங்கே பார்வையிடுகிறார்ன்றது அதிகாரப்பூர்வ தகவலாக தான் வருது. ஆனா ஒரு மாசம் தகவலே வரவில்லை. இப்ப நீங்க சொல்றபடி அவங்க அதிகாரப்பூர்வ தகவல் தரல, எதிர்த்தரப்புல தான் தகவல் வருது அப்படின்னா கூட அதுவுமே அவங்க தோல்வி தானே. ஒரு மாசமா ஒரு அரசியல் கட்சி அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் அப்படின்னு எந்த சேனலுக்கும் எந்த விவாதத்துக்கும் எந்த பிரஸ் மீட்டுக்கும் அனுப்பவே இல்லை அப்படிங்கிறதே இது ஒரு கட்சியா இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் வருது. தவெக தகவல் சொல்ல போகிறது அப்படின்னு தகவல் வருதுன்னு தானே எடுத்துக்க முடியும் நம்மளும்.
அபிஷியலா நீங்க எந்த ஒரு அரசியல் இயக்கம்னா பல நேரங்கள்ல அதிமுக ஊடகங்களுக்கு ஆள் அனுப்புறது இல்ல, திமுக ஊடகங்களுக்கு ஆள் அனுப்புறது இல்ல, பாஜக ஊடகங்களுக்கு ஆள் அனுப்புறது இல்ல அப்படிங்கிற பல்வேறு சூழல் இருந்திருக்கு. அதுக்காக அரசியல் கட்சி இல்ல, அதுக்குதான் அவர் விளக்கம் கொடுக்குறாரு. எங்களுக்கான சூழல்கள் இருந்துச்சு. நேற்றுக்கு அவர் மீட்டிங் போட்டிருக்காரு. மீட்டிங் போட்டு உண்மையாகவே நான் இங்க அழைத்ததற்கு வருத்தப்படுறேன், இன்னும் சொல்றாங்க எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தொடங்கிட்டாரு அரசியலை. அடுத்த நாள் விவசாய பிரச்சனை குரல் கொடுக்காரு.
விவசாய பிரச்சனை ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து அங்கே நடந்த விவசாயிகள் போராட்டத்திலேருந்து எடுத்து டிமாண்ட் எடுத்து பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட கொடுத்தார், வேளாண் துறை அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்கணும்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட என்ன டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த மாய்ஸ்சர் லெவல் வந்து செவன்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வரைக்கும் உயர்த்துறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் கொடுங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வர்றதுக்குள்ளே எங்களுக்கு எல்லாம் வந்து நாசமாகிறோம், அதனால ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு டெசிஷன் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை கொடுங்கள்னு அவங்க டிமாண்ட் வச்சிருக்காங்க. இத்தனையும் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து சில முடிவுகள் எட்டப்பட்டிருக்குது, சில நிவாரணங்களுக்காக வழி செய்யப்பட்டிருக்கு. திமுக அரசை எதிர்க்கிறதுனாலும் நீங்க எட்டு நாள் லேட்டு, அதுவும் அந்த அறிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல நான் சொல்ற விவரங்கள் எதுவுமே கிடையாது. இது விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கிறது. திமுக நான் ஃபர்ஸ்ட் வந்ததுலேருந்தே அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்றேன், அவர் திமுக விமர்சிப்பது பிரச்சனையே கிடையாது. அவர் திமுகவை ஒழுங்காக விமர்சிப்பதே இல்லை, திமுகவுக்கு எதிரான அரசியலே அவர் செய்யவில்லை, திமுகவை எதிர்ப்பிக்கிறேன்னு ஒரு பாவலா தான் காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா சொல்றேன். இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனைகள் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக இறங்கி தமிழ்நாடு முழுக்க ஒரு அணியை சேர்த்திருக்கிறார்? இந்த முப்பது நாள் சொல்றீங்க இல்லையா, முப்பது நாள் கரூர் பத்தி பேச வேணாம், எந்த தகவலும் கொடுக்க வேணாம். இந்த முப்பது நாள்ல நடுவுல திமுக ஒரு மோசமான சட்டத்தை நிறைவேற்ற பார்த்தது. அந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜை பிரைவேட் காலேஜ் எல்லா மாணவர் அமைப்பும் போராட்டத்தை தெரிவிச்சாங்க, எல்லா க இடதுசாரி கட்சிகள் விசிகா எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சாங்க.
நிகழ்நிலை பல்கலை
அதுக்கு அது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. எங்க போனாங்க தவெக? அப்ப நம்ம அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு சொல்றது இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி மட்டும் கிடையாது. நீங்க வந்து கம்ப்ளீட்லி இப்போ நீங்க சொன்னீங்க பாஜக வந்து அனுப்புறது இல்லை, திமுக அதிமுக கூட சில நேரங்களில் செய்தி தொடர்பாளர்களை அனுப்பாம இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இஷ்யூ ப்ளோ அப் ஆயிடுச்சு, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால வந்து பதில் சொல்ல முடியும்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அந்த இஷ்யூக்கான டிபேட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க ஆள். ஆனா அவர்கள் வேறு தளத்தில் அரசியல் செய்து கொண்டு தான் இருப்பாங்க, வேற ஏதோ ஒரு பிரச்சனை கையில் எடுப்பாங்க, வேற ஏதோ ஒரு பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க அரசியல் களத்தில் தான் இருப்பாங்க. இந்த பிரச்சனை நீங்க கரூர் பத்தி பேசவே வேணாமே, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கேன் நடுவில். அது ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ திமுகவே அவர் ஒழுங்கா எதிர்ப்பதில்லை, திமுகவை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு இளைஞர்களை திசை திருப்பி கொண்டு இருக்கிறார் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பதிவு செய்யறாங்க.
திமுகவை சமூக ஊடகங்கள்ல டிவிகே எதிர்க்குது அப்படின்னு பாக்குறீங்களா?
என்னவா எதிர்க்குது? அதாவது திமுகவில் இன்னைக்கு வந்து ஆசிரியர்களை நிரந்தர பணி நியமனம் செய்வதில்லை, கான்ட்ராக்டுக்கு வேலை எடுக்கிறாங்க, செவிலியர்களை அதே போல செய்கிறாங்க, தனியார் மயத்துக்கு ஆதரிக்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட குறைகள் இருக்குது. இப்போ இந்த குறைகளை மையமாக வைத்து சமூக வலைதளங்களில் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணால் மக்களுக்கு அதுலேருந்து தீர்வு கிடைக்கும். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு கூட நீங்கள் வழி செய்யலாம். ஆனால் அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செந்தில் பாலாஜி கூட்டத்துக்குள்ளே ஆள் அனுப்பிட்டாரு, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டாங்க, கத்தியை வச்சு குத்திட்டாங்க, இப்படி வதந்திகளால் ஒரு கட்சியை எதிர்ப்பது அந்த கட்சிக்கு இன்னும் வலு சேர்க்க தான் செய்யும்.
காவல்துறையினுடைய செயல்பாடுகள் சரியில்லை, பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்களே.
அதான் திருப்பி சொன்னேன். இப்போ காவல்துறையிலேயே ஸ்டக் கட்டமைப்பு ரீதியான ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதை நம்மளே சுட்டி காட்டுறோம். தனிப்படையை வந்து கலைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சதன் மூலமாக தான் அஜித்குமார் மரணத்துக்கு அப்புறம் தனிப்படையை கலைச்சிருவோம் அப்படின்னு முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. டிஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் கமிட்டி அப்படின்னு இருக்குது. அந்த கமிட்டி தான் வன்கொடுமைகள், தலித் மக்கள் மீது வன்கொடுமைகள் நடப்பதை தடுப்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும், அது ஒழுங்காக இயங்குவதில்லை. இந்த மாதிரி பல்வேறு கட்டமைப்பு ரீதியான விமர்சனம் வைக்கிறோம். காவல்துறையை விமர்சிக்கணும்னாலும் நீங்கள் இப்படிதான் விமர்சிக்கணும். அப்பதான் காவல்துறையை வைத்து நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீதான விமர்சனத்தை அதிகாரப்பூர்வமாக மக்களிடம் நிரூபித்து காட்ட முடியும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்றீங்க, உங்க தப்பை எடுத்து காவல்துறை மேலே போட்டால் மக்களுக்கு காவல்துறை மேலே இருக்கிற விமர்சனமும் போய் ஏ அவங்களே நல்லவங்க போலப்பா அப்படின்னு தானே தோணும். இப்போ இடதுசாரிகள் அப்படிங்கிறவங்க யாரு? வழக்கமாகவே காவல்துறை, இராணுவம் இந்த கட்டமைப்புகளுக்கு எதிராக போராடினாங்க. ஆனால் இன்னைக்கு ஏய் நீ சொல்றதெல்லாம் பொய்யப்பா அப்படின்னு காவல்துறைக்கு ஏதோ வக்காலத்து வாங்குற மாதிரி மக்களுக்கு தோற்றம் அளிக்கிற அளவுக்கு இவங்க காவல்துறைக்கு எதிராக வதந்திகளை பொய் பரப்புறாங்க இல்லையா? அது மீண்டும் மீண்டும் நான் தான் சொல்றேன், நீங்க யாரை எதிர்க்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல காவல்துறைக்கு எதிராக வதந்திகளை பரப்புறாங்க.
ஆமா, அவங்க தான் என்ன சொன்னாங்க, காவல்துறை வந்து தடியடி நடத்தினாலதான் வந்து மரணம் ஏற்பட்டுருச்சு, காவல்துறை திட்டமிட்டு இதை பண்ணிடுச்சு, காவல்துறை வேணுன்ட்டு சம்பவம் நடக்கிறதுல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி டிசப்பியர் ஆயிட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்க வந்து எல்லா சடலங்களையும் தூக்கிட்டு அவங்க ஆம்புலன்ஸ்க்கு போயிருக்காங்க. அதை சாக்கா பயன்படுத்திக்கிட்டு ஏகப்பட்ட வதந்திகளை அடிச்சு விட்டுருக்காங்க. இப்படி பண்ணா இது காவல்துறை மேல மக்களுக்கு இன்னும் அனுதாபம் தான் வரும் ஒழிய, காவல்துறையில் இருக்கிற கட்டமைப்பு ரீதியான பிரச்சனையை வச்சு முதல்வர் ஸ்டாலினை மக்கள் எதிர்க்கிறதுக்கான வழியெல்லாம் வகுக்காது.
கரூர் சம்பவத்துக்கும் இந்த அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்களுக்கான பங்கு கிடையாது அப்படிங்கிறீங்களா?
ஆ எந்த அப்படிலாம் நான் சொல்லவே வரல. அது விசாரணையில் வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதிகாரப்பூர்வ தகவல்களாக இப்போ சிபிஐ வந்து காவல்துறைக்கு எதிராக சில முடிவுகளை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த கழுத்தை நெரிச்சிருக்காங்க, அதை காவல்துறை வேடிக்கை பார்த்துருக்கு, தடியடி நடத்திருக்காங்க இப்படின்னு வதந்திகள் இருக்கு இல்லையா? நம்ம வதந்திகள் தான். நீங்கள் காவல்துறை மேலே விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து ஜெய்பீம்லேருந்து விசாரணையிலேருந்து காவல்துறையை தோல் உரிக்கிற எல்லா படத்தையும் தூக்கி கொண்டாடுறோம் இல்லையா?
இதை யாருங்க செய்யறாங்க? அந்த வதந்திகள் தான்.
ம்
விஜயினுடைய அபிஷியல் தரப்பு விஜய் பேசல, புஷி ஆனந்த் பேசல அப்படிங்கும்போது இந்த வதந்திகளை யார் உருவாக்குறாங்க?
ம் ம்
புதுசா ஒருத்தர் வராரு, ஒரு பட்டிங் பொலிட்டீஷியன், அவருக்கு எதிராக இல்லைன்னா அவர் அவருக்கு உள்ள இருந்தே இவ்வளவு வதந்திகள் உருவாகுதா?
அது விஜய் உட்காந்து வதந்திகளை உருவாக்கலாம் மாட்டார். விஜய் எதுவுமே உருவாக்குறது இல்லைங்கிறது வேற மேட்ரு.
ஏன்னா விஜய்க்கு எதிராக ரொம்ப வதந்திகள் உருவாகிட்டே இருக்கு.
ஆனால் விஜய்க்கு எதிராக சொல்றீங்களா, விஜய்க்கு ஆதரவாக சொல்றீங்களா? அதாவது முதல் நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ வாய்ஸ் ஆஃப் சரத்னு அந்த ஒரு ப பையனை அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து டிவி கேக்கு ஆதரவாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி விஜய் ரசிகராக இருந்து விஜய் ரசிகர்களுக்கு வீடியோ போட்டிருந்தாங்க. அப்புறம் விஜய்க்கு ஆதரவாக வீடியோ போட தொடங்கினான். அந்த பையனுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. வந்த மொதல் நாளே ஊசி போட்டு கொண்டுட்டாங்க, மார்ச்சூர்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு யார் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறது? இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை தான் நானும் வைக்கிறேன், யார் கொடுக்குறது? அப்போ இங்கே ட்விட்டரில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி இரண்டு நாட்களாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தாவேக்காக்கும் திமுகக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனால் அதெல்லாம் கிடையாது, கட்சியில் இருக்கிற ரெண்டு பிரமுகர்களுக்கு தான் அங்கே வந்து பெரிய போட்டி அப்படிங்கிறது வந்து ட்விட்டர்லேயே ஸ்பிளிட் ஆகுது. அப்போ கட்சியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அது ஆதவ அர்ஜுனாவோ ஜானவரகேசமோ புஸ்ஸி ஆனந்தோ வெங்கட்டோ யாரோ ஒருத்தர், அது நம்மளுக்கு உள்ளே போய் பார்த்து ஆராய வேண்டிய தேவை நம்மளுக்கு கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் ஒரு நெட்வொர்க் ஆஃப் இன்ஃப்ளூயன்சஸ் இவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இவங்களுக்கு சார்பாக அவங்கள திட்டுறது, அவங்களுக்கு சார்பாக இவங்களை திட்டுறது இப்படிங்கிறது போகுதுன்னு இப்போ நம்மளுக்கு தெரியுது. அப்போ ஆரம்பிச்சும் போது வதந்திகளை யார் பரப்பிருப்பா? ஒன்றும் இல்லை, ஆதவ அர்ஜுனா ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்டை இருபது நிமிஷம் டெல் பண்ணிட்டார் கரெக்டாக. இந்த இருபது நிமிஷத்துக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ள எடிட் பண்ணப்பட்ட வீடியோ, எடிட் செய்யப்பட்ட அழகாக ஏஐயில் கிரியேட் பண்ண vijay ஒரு ஆர்மியே கூட்டிகிட்டு போய் அறிவாலயத்தை தகர்க்கிறாரு, vijay வந்து இளைஞர்கள் படையெல்லாம் கொண்டு போய் திமுகவை அழிக்கிறாருன்னு அந்த இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த ட்வீட்டுக்கு மேலே கோட் ட்வீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இறக்குறாங்க அப்படின்னா இருபது நிமிஷத்துக்குள்ள அவ்வளோ பெரிய எடிட்டர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வேணா ஆஸ்கர் கமிட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவேன் இந்த எடிட்டரை, அவ்வளோ திறமையானவங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை ஒரு முன் தயாரிப்போட இந்த ட்வீட்டை இறக்குறாங்க அப்படின்னா யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு நம்ம ஊகிச்சுக்கலாம். அப்போ இது அவங்க தொடர்ச்சியாகவே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நேற்று விவாதத்தில் கூட அதான் சொன்னேன், தவெக அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் வராமல் ஆதரவாளர்கள்னு வராங்க. அவங்க வந்துட்டு என்னன்றாங்க, இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒருத்தர் ஒரு ஆதரவாளர் வந்து சொன்னான்னா, சார் அவர் கண்டிப்பாக கரூருக்கு போவார் சார், கரூருக்கு போகலாம் அவர் நானே கேள்வி கேட்பேன் சார், பனையூருக்குலாம் வந்து அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார், அதை நானே கேள்வி கேட்பேன், ஆனால் அவர் கரூருக்கு போவார், சும்மா திரும்ப திரும்ப பனையூர் கூட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டே இருக்காதீங்க சார்னா ஆதரவாளர் வந்து ஆவேசமாக பேசினார். நேற்று அந்த ஆதரவாளர் வராம வேற ஒரு ஆதரவாளர் வந்துட்டார். ஏன்னா இப்போ அதே ஆதரவாளர் திரும்பி வந்தா கேட்போம்ல, ஏன்பா நீ தான் பத்து நாளைக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்த, பனையூர் கூட்டு வந்தா நீயே கேள்வி கேட்கறேன்னு சொன்ன, இப்போ ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு கேட்போம்ல. அப்போ இது வந்து இன்னைக்கு அது நம்ம யூஎஸ்ல பார்க்குறோம், யூகேல பார்க்குறோம், ஆல் ஓவர் the world இந்த மாதிரியான ஒரு கல்ட் ஃபாலோவிங் இருக்கிறவங்க எப்பயுமே லூஸ் கனெக்ஷன்ஸில் சில பேர் வச்சுப்பாங்க. ஹார்ட் கனெக்ஷன்ஸ்னா அவங்களோட உறுப்பினர்கள் இருப்பாங்க, லூஸ் கனெக்ஷன்ஸில் சில பேர் வச்சுப்பாங்க. அவங்க ஆதரவாக பேசும்போது அவர்களுக்கு கனெக்ஷன் இருக்க மாதிரி காட்டிப்பாங்க. அவங்க ஆதரவாக போட்டேன் அப்படின்னு சொல்லி போடுற பதிவு பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு கழட்டி விட்டுருவாங்க. இது வந்து ஒரு நியூ ஏஜ் சோஷியல் மீடியாவில் இது அரசியல் கட்சிகள் மட்டும் கிடையாது, செலிபிரிட்டிகள் இல்லை வந்து கல்ட்டாக வச்சிருக்கிறவங்க எல்லாருமே பின்பற்றி வரவங்க தான். அதை தவெக வந்து ரொம்ப அருமையாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இந்த ஆதரவாளர்களை ஊடகங்களை என்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறதுங்க.
ஊடகங்களும் என்கரேஜ் பண்றாங்க, தாவேக்கால இருக்கிற முக்கிய நபர்களும் என்கரேஜ் பண்றாங்க.
ஆதரவாளர்னு வர யாருக்கும் டைரக்டா டிவிகே கூட சம்பந்தமே இல்லை. எப்படி அவங்க?
அதே தான் நானும் சொல்றோம், அதே தான் நம்மளும் சொல்றோம்.
ஆனா நீங்க எங்கேயோ லிங்க் இருக்குன்னு சொல்றீங்களே.
இல்லைங்க, நம்ம வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா தவெக கட்சிக்கும் அவங்களுக்கும் ஃபார்மல் லிங்க் எல்லாம் கிடையாது.
சரி, இன்ஃபார்மலா என்ன லிங்க்?
ஆனா இன்ஃபார்மல் லிங்க் அப்படிங்கிறது வந்து அவங்க இவங்க சொல்றதை அவங்க பிரதிபலிக்கிறாங்க, அவங்க தகவல் அப்படின்னு மீடியா கிட்ட சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா வரப்போகிறாருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க, அதை இவர் பிரதிபலிக்கிறார். இங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு வந்து பதினாறு நாளுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்ற போட்டோவை புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை எடுத்து இந்த ஆதரவாளர் போடுறாரு, அதே கருத்தை வெளியே வந்து இங்க பேசுறாரு. அப்ப இது வந்து நீங்க லிங்க் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட லிங்கே இல்லைன்னு கூட வச்சுப்போங்க. ஆனா இது ஒரு ஒத்திசைவுல தானே இயங்குது. லிங்க் இல்லைன்னு நம்ம வச்சுப்போம், அவங்களே த தன்னார்வமாக கூட பண்றாங்கன்னு வச்சுப்போம். அப்ப யாரை வந்து அக்கௌண்டபிளாக ஹோல்ட் பண்றது? ஒரு கருத்து வருது, அதுக்கு தாவேக்காவை அக்கௌண்டபிளாக ஹோல்ட் பண்றதுக்கு அங்கே யாருமே கிடையாது. அப்ப தவெக ஆதரவாளர்களாக வரவங்கள தானே ஹோல்டு பண்ணுவோம் நம்ம.
இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் vijay உள்ள இருக்கிறாரு. இனி அடுத்த அரசியல் களத்துக்குள்ள முழுமையா இறங்க போறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இடையில திமுகவுக்கு விஜயை கண்டு இவ்வளவு வலிமையான கூட்டணியை வைத்திருக்கும் போதும் ஒரு ஐந்தாண்டுகள் ஆட்சியை நடத்திட்டு இருக்கும் போதும் ஒரு அச்சம் இருக்க தான் செய்தா.
நான் அது அச்சம் இருக்கா அச்சம் இல்லையான்னு சொல்ற இடத்துல நான் கிடையாது.
இதுல முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ஒரு அரசியல் பார்வையாளர் எப்படி பாக்குறீங்க ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும்?
அதாவது அரசியல் பார்வையாளராக சொல்லணும்னா எனக்கு வந்து அவங்க முடிவாக என்ன எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அச்சம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இது இதை தாண்டி அவங்களால போக முடியாது. That is totally completely ignore பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அறிக்கையாக இருந்தது, இல்லை ஸ்டாலின் அங்கிள் அவர் மேடையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இது இப்போ ரியல் லைஃப் இம்பேக்டாக ஒரு நாற்பத்தோரு உயிர் அப்படின்னு போயிருக்கு. அப்போ இதை இக்னோர் பண்ணிட்டு இல்லை இதை நாங்கள் வந்து தவெக அப்படிங்கிறதுலாம் ஒரு கட்சியே இல்லை அப்படின்னு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போனால் அது ரொம்ப இன்சென்சிட்டிவாக தெரிஞ்சிடும் மக்களுக்கு. அப்போ திமுகன்றது வந்து ஒரு நாற்பத்தோரு உயிரை தாவேக்காவோட ஒரு விஷயமா மட்டும்தான் பார்க்குது.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இருநூறு தொகுதிகளில் வெல்வோம், இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெல்வோம், அது குறைந்திருக்கிறது திமுக தரப்புல இருந்து.
அது முன்னாலேருந்தே சொல்லிட்டு தானே இருக்காங்க. இல்லை அப்படி கிடையாது. அது வந்து இரநூறு தொகுதியில் வெல்வோம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி ஜனவரிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு கேப் விடுவாங்க
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜயுடைய அந்த அந்த சூழலுக்கு அப்புறமா திமுக அதை குறைத்து விட்டது.
அப்படின்ட்டுலாம் கிடையாது. அதாவது இதுக்காக குறைச்சாங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இங்கே சொன்னால் திருப்பி அந்த திமுக பேக் ஃபயர் ஆகும், அது இன்சென்சிட்டிவாக இருக்கும். நாற்பத்தோரு உயிர் போயிருக்கும்போது நீ இரநூறுன்னு சொல்லிட்டு இருக்கிறது இன்சென்சிட்டிவாக இருக்கும்னு குறைச்சிருக்கலாம். இப்போ இப்போ நீங்கள் திருப்பி ஜனவரிக்கு வரைக்கும் வந்துட்டா அப்புறம் வந்து vijay மேலே பயம் போயிடுச்சுன்னு அர்த்தமா? இந்த முழக்கங்களை வச்சுட்டு பயம் போயிடுச்சா இல்லையா அப்படிங்கலாம் பார்க்க முடியாது. என்ன நினைக்கலாம் அப்படின்னா, ஐயோ இப்போ இதுக்கு மேலே வந்து அவரை வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு மீடியாலாம் கொண்டாந்து விட்டுருச்சு இந்த இன்சிடென்ட்டை. ஸோ அதை எதிர்கொள்ளாமல் நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னாலே நாங்கள் கொஞ்சம் பயந்துருக்கோம்னு சிக்னல் தர மாதிரி இருக்கும். அதனால நேராக கன்ஃபர்ம் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு திமுக வந்து ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் மற்றபடி தாவேக்கானால திமுகக்கு என்ன பாதிப்பு? தாவேக்கானால அதிமுக தான் பாதிப்பு.
நீங்க ஒரு விஷயம் ரைட் நீங்க சொல்றீங்க, அதிமுக பிளவுபட்டு இருக்கு, பாஜக கூட்டணி அங்க எந்த பெரிய ஸ்கோப்ஸும் இல்லை, தவெக எதிரணிகள் பெரிய பலமா இல்லை, கால் மேல கால் போட்டுட்டு ஜெயிக்கலாம் திமுக கூட்டணி. ஆனா அந்த மாதிரியான சூழல் திமுகக்கு இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கால் மேலே கால் போட்டுட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ எப்படின்னா சில விஷயத்த சொல்லுவோம், கண்ணை மூடிட்டு இது மட்டும் கடந்துருச்சுன்னா நம்ம வந்து பொழைச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி திமுகவோட எம்பத்தைஸ் பண்ணுறேன். திமுகவோட அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, எப்பா நம்ம கண்ணை மூடி கண்ணை திறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கவுண்டிங் வந்துச்சுன்னா நம்ம ஜெயிச்சிருப்போம்னு வந்திருக்கோம். நடுவில் இந்த பாதை இருக்கு இல்லையா, அது வரைக்கும் அவர்கள் சந்திக்க வேண்டியது இந்த விமர்சனங்கள், இந்த அவதூறுகள், நேர்மையான எதிர்வினைகள், இதை எதிர்கொள்றதா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் மொழிய. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள சாதி ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றணும் அப்படின்னு இடதுசாரிகளும் விசிகம் போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இதற்கு நேர்மையான பதிலளிக்க வேண்டும், இல்ல நேர்மையா தெரிவது போல பதிலளிக்க வேண்டும் தான் அவங்களுக்கு பெரிய கன்சர்னா இருக்கும் இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஜெயிப்போன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த தேர்தல் ஜெயிக்கிறதுக்கு கடக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதை எப்படி ஆர்டிகுலேட் பண்றது அப்படிங்கிறதான் பிரச்சனை இருக்கு. பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அர்ச்சகர் நியமனத்தில் வந்து சேகர் பாபு பிடிச்சி கேள்வி கேட்டால் அவர் எப்படி பதில் சொல்லுவாருன்னு தெரியாது. முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து என்ன பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, எந்த மந்திரி எதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு கரூர் சம்பவத்தை ஒட்டியே மீடியா அட்டென்ஷன் எப்படி டைவர்ட் ஆயிருக்கு அப்படின்னு தெரியும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒட்டி இன்னும் எவ்வளோ ப்ரோப் பண்ணுவாங்க, எவ்வளோ வந்து இன்னைக்கு திருமாவர்களோட பிரச்சனையை பார்த்துருக்கோம். ஒரு காரில் போய் மோதன பிரச்சனையை ஒரு பெரிய நேஷனல் பிரச்சனையை ஆக்குற அளவுக்கு இங்கே ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுகவினர் பேசும் எல்லா பேச்சுகளும் சல்லடியில் சலிக்கப்படும் அப்படின்றதுனால அந்த ஃபேஸை கடக்கிறதா அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும் இல்லையா? மற்றபடி எலெக்ஷன்ல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. Run up to the election தான் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றத என் போறேன்.
இல்ல, நீங்க சொல்றீங்க கூட்டணி கட்சிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுல பிரச்சனை இருக்கு. அங்க தொடங்கி எதிர்கட்சிகள், மக்கள் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, இப்படி படி படியா நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல. நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லும் போதே கூட்டணி கட்சிகளுடைய கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க, கூட்டணி கட்சிகளுடைய போராட்டத்திற்கு அவங்களுக்கு எப்படி ஒரு ரெமடி கொடுக்க போறாங்கிறதை அதே நிறைவேற்றாத போது இருபத்தாறு எப்படி பெஸ்டா இருக்கும், ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, கலைஞர் அவர்களின் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலமாகட்டும், இல்லை ஜெயலலிதா அவர்களின் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு காலமாகட்டும், அதிலிருந்து ஆன்டி இன்கம்பன்சியில் பாதி கூட இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் போராட்டங்களுக்கு அப்புறம் ஈழ இன விடுதலைக்காக போராடினவங்க, அந்த இன அழிப்பை எதிர்த்து போராடினவங்க கண்டிப்பாக கலைஞரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தான் நாங்கள் தூங்குவோன்ற மாதிரி தான் இருந்தாங்க. அந்த போராட்டங்கள் அவ்வளோ வீரியமாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தினகரன் சம்பவம் நடந்தது, டூ ஜி வழக்கு விசாரணையில் இருந்ததுன்னு அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. மக்கள் கண்டிப்பாக திமுக வீட்டுக்கு அனுப்பணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருந்தாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசு ஊழியர்கள் ஒன்றரை லட்சம் பேரை ஓவர் நைட்டில் டிஸ்மிஸ் பண்ணது, நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு ஜெயலலிதா அம்மாவை வீட்டுக்கு அனுப்பணும்னு ரொம்ப பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. இன்னைக்கு ஆக்சுவலி வந்து அவ்வளோ டுவெண்ட்டி இயர்ஸாக அரசியல் ஃபாலோ பண்ணிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி அந்த ஆன்டி இன்கம்பன்சியில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். இன்னொன்று, அந்த ஆன்டி இன்கம்பன்சியை கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கான எதிர்கட்சிகள் இல்லை.
இல்ல, இப்பவும் தூய்மை பணியாளர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, அரசு ஊழியர் பிரச்சனை, செவிலியர்கள் பிரச்சனை, வீட்டு வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, குடிநீர் பிரச்சனை, பள்ளிக்கரணையில சதுப்பு நிலத்துல அடுக்குமாடியை கட்டுறதுக்கு இந்த அரசு அனுமதி கொடுத்திருக்கு அப்படிங்கிற பல்வேறு பிரச்சனைகள் வரிசை கட்டி நிக்குது இல்ல.
கண்டிப்பாக இருக்கு. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. அதனால தான் சொன்னேன், கூட்டணி கட்சிகளை கேள்விகளுக்கு திமுக பதில் சொல்றதுக்கு திணறும் காலத்தில் தான் இந்த எலெக்ஷனை கடக்க போகுது. ஆனால் இதை கேபிட்டலைஸ் பண்ணுறது யாரு? அன்னைக்கு அரசு ஊழியர்கள் பிரச்சனை அப்படின்னா அதை கலைஞர் முழுக்க முழுக்க கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டாரு. அதே போல் நீங்கள் வந்து இலை மறந்தால் ஈழம் மலரும்னு seeman பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு ஜெயலலிதா அம்மா கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, நீங்கள் இந்த பிரச்சனைக்கு சொல்கிறீங்க, ஆசிரியர்கள் பிரச்சனை, செவிலியர்கள் பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, இங்கே அதிமுக எங்கே இருக்குது? தவெக, பாஜக இங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? இல்லையே. இப்போ அவங்கெல்லாம் வந்து எடுத்து போராடி இருந்தாங்க, இதை கையில் எடுத்திருந்தாங்க, இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் கடினமானதாக இருக்கும். கூட்டணி கட்சிகள் கையில் எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஆர்கியூ பண்ணுறதா கஷ்டமாக இருக்கும் இல்லையா, ஜெயிக்கிறது ஈஸியாக தான் இருக்குது.
இந்த மாதிரியான ஒக்கட்டான டைட்டில் விஜய்க்கு இவ்வளோ பெரிய நெருக்கடியை திமுக கொடுக்குற இந்த சூழல்ல ஒருவேளை இருபத்தாறுல திமுகவை தான் வீட்டுக்கு அனுப்பணும், vijay Edappadi பாஜக அணி அமைஞ்சிருச்சுன்னா எப்படி இருக்கும்?
அதாவது vijay பாஜக அதிமுக அணி அமைஞ்சா லாஸ் ரெண்டு பேர்த்துக்கும் தான். vijay அதிமுக பாமக தேமுதிக இணைஞ்சா பெரிய டஃப் ஃபைட்டாக இருக்கும், பெரிய டஃப் ஃபைட்டாக இருக்கும். ஆனால் vijay பாஜக அதிமுக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா Vijay will lose his legitimacy. ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு கொள்கை எதிரியே பாஜக தான்ட்டார். கொள்கை அப்படிங்கிறது வந்து பேஸ், அரசியல் எதிரிங்கிறது அதுல இருந்து பேஸ்லேருந்து உருவாகிறது. அதில் தான் அதாவது அவர் என்னங்கிறாருன்னா திமுகவும் நாங்களும் ஒரே கொள்கை தான், ஆனால் திமுக அந்த கொள்கையை பின்பற்றாமல் ஊரை ஏமாத்துதுங்கிறது அவரோட பொசிஷன். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொள்கை எதிரி கூடயே போய் கை சேர்க்குறீங்க அப்படிங்கிறது வந்து அதோட லெஜிட்டிமசியை லூஸ் பண்ணுது. அதிமுகவுக்குமே இப்போ அவர் உள்ளே வந்தால் நீங்கள் யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், இந்த கேள்வியெலாம் இருக்குது. ஏற்கனவே vijay ரசிகர்கள் தன்னோட தலைவன் மட்டும்தான் ஒற்றை தலைவன் அப்படிங்கிற மூடில் தான் அவங்க வந்திருக்கிறாங்க. சர்க்கார் படத்தின் போது அதிமுகவினரோட கைகலப்பாக இருக்குது, பேனரை கிழிச்சிருக்கிறாங்க. அதனால் பல இடத்துல எஸ்பெஷலி கொங்கு பகுதியில் சொல்கிறேன், ஏன்னா நான் கொங்கு பகுதியிலேருந்து இருக்கனால தெரியும். கொங்கு பகுதியில் மற்ற இடத்துல கூட ஒத்துக்கலாம், ஏன்னா அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் எந்த ஒத்திசைவும் இருந்திருக்காது. ஆனால் கொங்கு பகுதியில் பல இடத்துல அடிதடி நடந்தது, பேனர் கிழிக்கப்பட்டது, தேட்டர் வாசலில் வந்து vijay ரசிகர்கள் வந்து அதிமுகவினரால் தாக்கப்பட்டனர். அந்த நினைவுகள்லாம் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது அதிமுக போய் சேர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்மூத் செயலிங்கெல்லாம் இருக்காது. ரெண்டு தரப்புலையுமே அது லாஸ் ஆக தான் இருக்கும். பாஜகவுக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் vijay கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா என்ன வரும்?
இல்லை, edappadi யுடைய எந்த கமாண்ட்ஸுக்கும் சிக்னல் கிடைச்சிருச்சு, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணல, அமைதி காக்குறாங்க, அமைதி காக்குறாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, சொல்லவில்லை அப்படிங்கிற ஒரு இஷ்யூ.
அதில் எதுக்குமே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணல. ம் ம்
இன்னொன்று, நீங்க முதலமைச்சரா சொல்றாருன்னா விஜயகாந்த் முதலமைச்சர் தான் சொன்னாரு, கமலஹாசனும் முதலமைச்சர் தான் சொன்னாங்க, எல்லாரும் முதலமைச்சர் தான்.
ம் ம்
ஒரு நேரத்துல தேர்தல் நேரம் வெற்றி தான் முக்கியம் அப்படிங்கிற நம்பர்ஸ் கால்குலேஷன் முக்கியம் இல்லை, அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்ல.
அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் தான் நம்மளும் சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே முதலமைச்சர்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த ஆ ம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்பட்டாலும் பாஜகவோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் கிடையாது.
இல்லை, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்பட்டால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஏற்பட்டால் என்ன நடக்கும்னு கேட்கணும்.
பாஜக இல்லாத ஒரு கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக வந்து அது ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். ஆனால் பாஜக அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பேஸ் லைன் செட் பண்ணியிருக்காங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ எவ்வளோ அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணு, ஆனாஅவனோடு வந்து பண்ணாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு மக்கள் வந்து ஒரு இதுக்கு வந்திருக்காங்க, ஒரு பேஸ் லைனுக்கு வந்திருக்காங்க. அப்போ நீங்கள் பாஜகவை லெஜிட்டிமைஸ் பண்ணுறதுக்கே இங்கே டைம் ஆகும் அப்படின்னு இருக்கும்போது இந்த எக்ஸ்பெரிமெண்டல் கூட்டணி வந்து கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். அப்போ இதை தாண்டி ஒரு கூட்டணி அமையுது அப்படின்னா வேணா ஓகே, திமுக நிஜமாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகளை தாண்டி எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படும் நேரம் அப்போ தான் வரும் ஒழிய இப்போ வரதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறோம்.
நன்றி மதுர் சத்யா, நிறைய நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.